சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். போன எபிசோட் பூர்த்தி பண்ணும் போதே ஒரு கேள்வியை கேட்டுட்டு பூர்த்தி பண்ணோம். என்ன கேள்வின்னா, சீதை சுந்தரகாண்ட சாகசங்களை எல்லாம் ராமன்ட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கா. அதுல ஹனுமான் இலங்கையை எரித்த சம்பவத்தையும் சீத்தை ராமன்ட்ட எடுத்து சொன்னா. அப்ப ஹனுமான் கொஞ்சம் இன்டர்வீன் பண்ணி அடியன் கொஞ்சம் பேசட்டுமான்னு ஆரம்பிச்சு இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறார். இந்த விஷயத்தை ஏன் ஹனுமான் சொன்னார்னா, இதை சீத்தை சொல்ல மாட்டா, அதனால ஹனுமான் சொன்னாராம். அது என்ன சீத்தை சொல்லக்கூடாதது ஹனுமான் சொல்லக்கூடியது, அப்படி என்ன விஷயம்னா, ஹனுமான் இலங்கை முழுக்க நெருப்பு வச்சார். ஆனா சீத்தை அசோகவனத்துல எந்த இடத்துல இருந்தாலோ அந்த இடத்துல மட்டும் நெருப்பு எரியவே இல்லை. ஏன்னா அது சீத்தையினுடைய கற்பின் பெருமை. அப்போ சீத்தை தன் வாயால தன் பெருமையை சொல்லிக்க மாட்டா. நாம என்ன சொல்லுவோம், நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, இலங்கை முழுக்க தீ எரிஞ்சாலும் நான் இருக்கிற இடத்துல தீ வரவே இல்லை, ஏன்னா என்னுடைய கற்பின் பவர் என்னை காப்பாத்தித்துன்னு சொல்லிட்டோம்னா நம்ம பெருமையை நம்ம வாயால பேசிக்கிறோம்னு அர்த்தம். அதனால அந்த விஷயத்த சீத்தை சொல்ல மாட்டா. அதனாலதான் ஹனுமான் இன்டர்வீன் பண்ணி பணிவோட சொன்னாராம், ஏதோ அடியேன தாயார் இவ்வளவு கொண்டாடுறாளே, அந்த தாயார் சீத்தையின் பெருமையை கொஞ்சம் அடியன் நடுவுல சொல்லிக்கிறேன்னு சொல்லி இந்த நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் இலங்கை முழுக்கத்தான் தீ வைத்தாலும், ஏன்னா ஹனுமான் வந்து தீ வைக்கும் போது இது அசோகவனமா இது எந்த இடம்னு பார்க்கலையாம், அவர் ரேண்டமா மொத்த இலங்கைக்கும் தீ வச்சுடுறார். ஏன்னா நம்ம வால்மீகி ராமாயணத்தில் இது பார்க்கிறோம். தீ வச்சுட்டு சமுத்திரத்தில் வந்து தன்னுடைய வாளை அணைச்சுக்கிறார். அப்பதான் ஹனுமான் யோசிச்சாராம், ஐயோ நாம அவசரப்பட்டுட்டோமே, மொத்த இலங்கைக்கும் தீ வச்சுட்டோமே, இதே இலங்கைக்குள்ளதானே சீத்தையும் அசோகவனத்துல இருக்கா, அப்ப அவளுக்கு ஆபத்து நேர்ந்து இருக்குமான்னு இவர் சிந்திக்கிறார். அப்போ வானத்திலே சில கந்தர்வர்கள் நடந்து போனாலாம், சித்த புருஷர்கள். அவ பேசிட்டு இருக்காளாம், அதிசயத்தை பார்த்தேளா, மொத்த இலங்கையும் தீயில் எரிந்தாலும் அசோகவனத்தில் சீத்தை இருக்கும் இடம் மட்டும் நெருப்பே இல்லாம இருக்கே, ஆஹா இது எவ்வளவு பெரிய அதிசயம்னு பேசிட்டு போனாலாம். அப்ப ஹனுமான் ரியலைஸ் பண்றார், அடடா சீதைக்கு போய் ஆபத்து வருமோன்னு நான் யோசிச்சிட்டேனே, சீதையின் அருளால் தானே என் வாலில் இருந்த நெருப்பு கூட என்னை சுடாமல் இருந்தது, இந்த நெருப்பு எனக்கு குளிர்ந்து ஒரு ஏர் கண்டிஷனர் போல குளிர்ச்சியா இருக்குன்னா, குளிர் சாதனம் போல இருக்குன்னா, என் நெருப்பு என்னை சுடாததற்கே சீதையின் அருள் தான் காரணம், அவளை போய் நெருப்பு சுடுமோன்னு நினைச்சுட்டேனேன்னு பின்னாடி ஹனுமான் உணர்கிறார். ஆகையினால சீத்தையினுடைய பிரபாவம் அவள் இருக்கும் இடத்துக்கு மட்டும் அந்த நெருப்பு வரவே இல்லை. அந்த பெருமையை சொல்ல வேண்டாமா? அதை சீத்தை தன்வாயால் சொல்ல மாட்டாள். அதனால இப்போ ஹனுமான் ராமனிடம் சொல்கிறார். அப்போ காட்சி உங்கள் மனத்திரையில் பாருங்கள். ராமன் சீத்தை லக்ஷ்மணன் மூவரும் எழுந்தருளி இருக்க சீத்தையின் பெருமையை ஹனுமான் ராமனுக்கு சொல்கிறார். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்ய போகிறான். வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். தக்தாசா மிதிலா புரா கலு ததா தக்தம் நமே கிஞ்சனேதி ஆக ஸ்ரீ ஜனகஸ்ததைவ பகவான் வதத் ஏவம் த்வய்யபி சாதரேஷு பவிதேதி ஏவம் ஹனுமத்கிரா ஜாதம் தே ரகுநாத மந்தஹசிதம் மஞ்சுப்பிரபம் பாசதே. இப்ப ஹனுமான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி விளக்குறார். என்ன உதாரணம்னா, தக்தாசா மிதிலா புரா கலுததா தக்தம் நமே கிஞ்சனேதி ஆக ஸ்ரீ ஜனகஹா. சீதையினுடைய தந்தை ஜனகர் இருக்காரே, அந்த ஜனக மகாராஜா யாக்ஞவல்கியர் என்ற முனிவர், அவரிடம் வேதாந்த பாடம் பயின்றார். அதுல யாக்ஞவல்கியர் சொன்னாராம், இந்த ஜீவாத்மாவே பகவானுடைய சொத்து, அதனால நான் வந்து நான் எனது இப்படின்லாம் நான் இவ்வளவு சொத்து வச்சிருக்கேன், நான் யார் தெரியுமா அப்படி நாம நினைக்க கூடாது. அடியேன் ஜீவாத்மானா பகவானுடைய சொத்துன்னு புரிஞ்சுக்கணும். அதனால இது என் சொத்து அது என் சொத்துன்னு சொல்றதை விட நாமே பகவானோட சொத்துங்கிற ரியலைசேஷன் வரணும். இதெல்லாம் யாக்ஞவல்கியர் சொல்லி கொடுத்தாராம். அதை ஜனகர் கேட்டுட்டார். ஜனகரை சோதிப்பதற்காக யாக்ஞவல்கியர் என்ன பண்ணாராம், மிதிலா நகரம் எரிவது போன்ற ஒரு காட்சியை காமிச்சாராம். மிதிலை பார்த்தா தீப்பிடிச்சு எரிஞ்சுட்டு இருக்கு. அப்போ யாக்ஞவல்கியர் சொன்னாராம், அப்பா ஜனகா அங்க பாரு மிதிலையே எரியறதுன்னாராம். அப்போ ஜனகன் என்ன சொன்னாராம், என்னுடையது எதுவுமே எரியவில்லைன்னாராம். என்னப்பா உன்னோடது எரியலைங்கிற, நீ தானே மிதிலைக்கு ராஜா, என்னுடையது எதுவுமே எரியலைன்னு சொல்றியே அப்படின்னு கேட்டாராம் யாக்ஞவல்கியர். ஜனகர் ரெண்டு பதில் சொன்னாராம். ஒன்று, அந்த மிதிலையில நான் ராஜ்யத்தை சரியா பண்ணியிருக்கேன், அதற்கு அந்தந்த நபர்களை கர்மயோகம் சரியா நியமிச்சிருக்கேன், நெருப்பு பத்தின்டா அதை ஆஃப் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த ஃபயர் சர்வீஸ் அதற்கான நபர்கள் அவள்லாம் அவ பணியை கரெக்டா செஞ்சிருவா, அதனால நான் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவை இப்ப இல்லை. ஒண்ணு. ரெண்டு, நீங்க எடுத்த வேதாந்த பாடம் என்ன, நான் எனதுங்கிற எண்ணம் இல்லாமல் நாமே பகவானுடைய சொத்துன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப மிதிலை எரியும் போது என்னுடைய சொத்து எரிகிறதுன்னு நான் நினைச்சிட்டேன்னா அப்புறம் நான் இவ்வளவு நேரம் வேதாந்த பாடம் கேட்டதே பயன் இல்லாமல் போயிடுமே அப்படின்னு ஜனகர். யாக்ஞவல்கியர் பார்த்துட்டு, ஆஹா உனக்கு நல்ல சாஸ்திர ஞானம் வந்துருத்துப்பா, நீ ரொம்ப கெட்டிக்காரன்னு யாக்ஞவல்கியர் ஜனகனை பாராட்டினாராம். இத ஹனுமான் கோட் பண்ணி ததைவ பகவான் ஸ்ரீயாக்ஞவல்கியோவதத்து. அதனால யாக்ஞவல்கியர் சொன்னாராம், ஜனகா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அங்க பார் உன்னுடைய மிதிலை எரியவே இல்லை. ஏன் எரியவில்லை என்றால் யாக்ஞவல்கியர் சொன்னார், நான் தான் எரிவது போன்ற ஒரு காட்சியை காட்டினேன். ஏவம் தொய்யப்பி சாதரேஷு பவிதேதி ஏவம் ஹனுமத்கிரா. யாக்ஞவல்கியர் சொன்னாராம், ஜனகா நீ ரொம்ப பகவான்கிட்ட ஈடுபாடோடு இருக்க, பகவான்கிட்ட யார் ஈடுபாடோடு இருக்காளோ அவர்களும் அவர்களை சார்ந்த இடமும் என்னைக்குமே நெருப்பால எரியாதுன்னாராம். அந்த ஜனகனுடைய மகள் தானே சீதை, அவளும் Rama ஐயே தானே நினைத்து கொண்டிருந்தாள், அதனாலதான் அவள் இருந்த அசோகவன பகுதியும் எரியவே இல்லை. இதை எவ்வளவு அழகா ஹனுமான் கொண்டு வந்து ஜனகனோட ரிலேட் பண்றார் பாருங்க. யாக்ஞவல்கிய முனிவர் மிதிலை எரிவது போன்ற ஒரு காட்சியை காமிச்சார். ஜனகன் பார்த்துட்டு என்னோடது எதுவுமே எரியலைன்னார். யாக்ஞவல்கியரே சொன்னார், ஆமாப்பா நீ பகவான்கிட்ட பக்தியோட இருக்க, உன்னோடது எதுவுமே எரியாது, நீ கவலைப்படாதேன்னாராம். அது போல Rama ஐயே நினைத்து கொண்டிருக்கிறாள் அந்த ஜனகனுடைய மகளான சீதை. அப்ப Rama ஐயே ஒருத்தர் நினைச்சுட்டு இருக்கானா அவளை சுத்தி நெருப்பு வருமா, ஆபத்து வருமா? அதனால ஏவம் தொய்யப்பி சாதரேஷு பவிதேதி ஏவம் ஹனுமத்கிரா. இவ்வாறு ஹனுமான் சொன்னதை கேட்டு ஜாதம் தே ரகுநாத மந்தஹசிதம் மஞ்சுப்பிரபம் பாசத்தே. Rama, உன்னுடைய முகத்திலே அழகான ஒளிமிக்க ஒரு புன்னகை தோன்றியதே, அதுதான் இப்போது வடுவூரிலும் உன் முகத்திலே திகழ்கிறது என்று வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். அப்போ ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, யாக்ஞவல்கியர் ஜனகனை பார்த்து மிதிலை எரிந்த போது என்னோடது எதுவும் எரியலன்னார் ஜனகர். யாக்ஞவல்கியரும் சொன்னார், நீ பெருமாள்கிட்ட பக்தியோட இருக்க, உன்னோடது எரியாது, நான் தான் சும்மா எரிவது போன்ற ஒரு தோற்றத்தை காமிச்சேன்னார். அதுபோல சீதையும் அதே மாதிரி ராமனை நினைத்து கொண்டிருப்பதால் ஜனகன் மகளாகிய சீதை இருக்கும் இடம் மட்டும் எரியல, மத்த இலங்கை முழுக்க எரிஞ்சுது. இது சீதைக்கு ஜனகன் வழியாக வந்த அனுகிரகம், அவள் கற்பின் பெருமை, அவள் ராமனையே நினைத்து கொண்டிருக்கும் பாங்கு, அதனால அவளுக்கு எதுவுமே ஆகவில்லை என்பதை ஹனுமான் சொல்ல அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். இனி மூன்று விஷயம். இங்கே புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, சீதையினுடைய அந்த கற்பின் பெருமை, அவள் ராமனையே நினைத்து அங்கே எழுந்தருளியிருந்த அந்த பாங்கு, எல்லாத்துக்கும் மேல ஜனகனுடைய திருமகளாச்சே, அதனாலதான் அந்த ஜனகராஜன் திருமகள் என்ற அந்த தொடர்பு, இதையெல்லாம் நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய பண்பு என்ன அப்படின்னா, என்னைக்குமே இன்னொருத்தருடைய செயலுக்கு தான் கிரெடிட் எடுத்துக்க மாட்டார் ஹனுமான். ஏன்னா நினைச்சா நாமன்னா என்ன சொல்லலாம், நான் தான் பார்த்து அசோகவனம் மட்டும் தீப்படாதபடி நான் வச்சேன்னு சொல்லலாம். அவர் அப்படி சொல்லவே இல்லை. அதெல்லாம் சீதையினுடைய பெருமை, அவள் கற்பின் பெருமை, அவளுடைய ராமஸ்மரணத்தின் பெருமை, அவள் குலத்தின் பெருமை. அதனால இதுல அடியனோடது ஒண்ணும் இல்லை. அப்ப யாருக்கு எங்க கிரெடிட் கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுப்பார் ஹனுமான். அதை இங்கே நாம் காண்கிறோம். மூன்று, இந்த ஸ்லோகத்தை அனுபவிப்போருக்கு என்ன பலன்னா, வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். தக்தாசா மிதிலா புரா கலு ததா தக்தம் நமே கிஞ்சனேதி ஆக ஸ்ரீ ஜனகஸ்ததைவ பகவான் ஸ்ரீயாக்ஞவல்க்யோவதத் ஏவம் த்வய்யபி சாதரேஷு பவிதேதி ஏவம் ஹனுமத்கிரா ஜாதம் தே ரகுநாத மந்தஹசிதம் மஞ்சுப்பிரபம் பாசத்தே என்று தினமும் சொல்லி வந்தால் மனத்துல சமநிலை என்பது ஏற்படும். இன்பம் துன்பம் எது வந்தாலும் அதை சமமாக பார்த்து என்றும் தன்னிலை மாறாது இருக்கக்கூடிய, சமநிலையில் இருந்து வழுவாது இருக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த ஸ்லோகத்தை சொல்வோருக்கு ஏற்படும். இத்தோட ஹனுமான் ரெண்டு ஸ்லோகம் சொல்லி முடிச்சுட்டார். இனி சீதை விட்ட இடத்துல இருந்து கண்டினியூ பண்ண போறா. ஹனுமானுடைய பிரபாவம் சுந்தரகாண்டம் அத்தோட பூர்த்தி ஆயிடுத்தா, இன்னும் இருக்கு சுவாமி நான் சொல்றேன்னு சீத்தை ஆரம்பித்து சொல்ல தொடங்குகிறாள். மேற்கொண்டு ஹனுமானுடைய எந்தெந்த சாகசங்களை எல்லாம் சீத்தை வர்ணித்தாள் என்பதை அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.